திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி மஞ்சக்கொல்லை தெற்கு தெருவைச் சேர்ந்தவர் சிங்காரவேலன் உமா தம்பதி மகன் கபிலேஷ். திருவாரூர் மாவட்ட மாதிரி பள்ளியில் பிளஸ் டூ படித்தார். சிறுநீரக செயலிழப்பு காரணமாக சிங்காரவேலன் கடந்த ஆகஸ்டில் இறந்தார். தாய் உமா கூலி வேலை செய்து கபிலேஷையும் அவரது தங்கையையும் படிக்க வைத்தார். பிளஸ் டூ தேர்வில் கபிலேஷ் அறுநூறுக்கு ஐநூற்று எண்பது மார்க் எடுத்து மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்தார். தலைமை ஆசிரியர் மற்றும் ஊர் மக்கள் கபிலேஷுக்கு வாழ்த்து தெரிவித்தனர்.
நான் வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வந்து கோடாச்சேரியில் உள்ள திருவாரூர் மாவட்ட அரசு மாதிரி பள்ளியில் படிச்சுட்டு வந்தேன். இப்போ வந்து நான் டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட் எடுத்திருக்கேன். அதுக்கு முழுமையான முழுமையான காரணம் யாருன்னா எங்கள் ஸ்கூல் ஸ்டாஃப்ஸும் எங்கள் பேரண்ட்ஸும். உங்கள் சப்போர்ட் இல்லைனா என்னால் எதுவுமே பண்ணியிருக்க முடியாது. ரீசெண்டாக தான் எங்கள் அப்பா எ தவறிட்டாங்க. அது மூலியமாக தான் எனக்கு இந்த உந்துதலே வந்துச்சு. நான் எப்படியாவது படித்து மாவட்டத்தில் முதலிடம் எடுத்துட்டேன். அது மாதிரி நீட்டையும் நான் கிளியர் பண்ணுவேன்னு கண்டிப்பாக நம்பிக்கையில் இருக்கேன்.
நீங்கள் டென்த்தில் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க?
நான் டென்த்தில் வந்து நானூற்றி ஐம்பத்தாறு எடுத்து ஸ்கூல் ஃபஸ்ட் வந்தேன். ஆனால் அதுவே எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. அதுவே எனக்கு ஒரு உந்துதலாக தான் இருந்துச்சு. என்னடா ஸ்கூல் ஃபஸ்ட்டு தான் எடுத்திருக்கோம், டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட் வர முடியலன்னு நான் எதிர்பார்த்தேன். இந்த வாட்டி நான் அப்படியெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அதுவாக கிடச்சிது. எ எல்லாத்துக்கும் எங்கள் அப்பா காரணமாக இருந்தாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஸ்கூலில் எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க? எப்படி கோச்சிங் எடுத்தாங்க? நீங்கள் எதுவும் தனி வகுப்பு படிச்சீங்க? எப்படி ப்ரிப்பேர் பண்ணீங்க?
இது ஃபுல்லாக எங்கள் ஸ்கூல் சார்பாக தான். ஸ்கூல் எங்கள் ஸ்கூல் ஸ்டாஃப்ஸ் இல்லைன்னா என்னால் கண்டிப்பாக எதுவுமே பண்ணியிருக்க முடியாது. ஸ்பெஷல் கிளாஸு அவ்வளோ கோச்சிங் எங்களுக்கு கொடுத்தாங்க. கண்டிப்பாக நீங்கள் மாடல் ஸ்கூல் வந்து மாடல் ஸ்கூல் வாய்ப்பு உங்களுக்கு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்க. மாடல் ஸ்கூல் வந்ததுனால தான் என்னால் இதை சாதிக்க முடிஞ்சது.
என்னென்ன மார்க் எடுத்திருக்கீங்க? எவ்வளோ எடுத்திருக்கீங்க?
நான் தமிழில் தொண்ணூற்றி மூணு, இங்கிலீஷில் ந தொண்ணூற்றி எட்டு, ஃபிசிக்ஸில் தொண்ணூற்றி ஏழு, பயாலஜியில் தொண்ணூற்றி ஏழு, கெமிஸ்ட்ரியில் தொண்ணூற்றி அஞ்சு, கம்ப்யூட்டரில் வந்து நூறு சென்டம் போட்டிருக்கேன். நான் நீட்டு நீட் எழுதியிருக்கேன். ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். டாக்டர் ஆகிறது தான் என்னோடய கனவே, எங்கள் அப்பாவோட கனவு கூட. ஃபஸ்ட்டு எங்கள் ஸ்டாஃப்ஸுக்கு தான் the thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என் ஃப்ரெண்ட்ஸு, என் சப்போ சப்போர்ட் பண்ண ஃபே ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நான் thanks சொல்ல நினைக்கிறேன்.
என் பையன் வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே நல்லா தான் படிப்பான். கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சுட்டு வந்தான். டென்த்துலேயும் ஃபஸ்ட் மார்க் தான் வாங்கினான். இப்போ அதுக்கு பிறகு இந்த மாடல் ஸ்கூல்னு ஒன்று வந்த பிறகு தான் எங்களாலே ஒரு இது பண்ண முடிஞ்சிச்சு. பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணாங்க ஸ்கூலில் உள்ள ஸ்டாஃபுங்க, ஹெச்எம்மு, மிஸ்ஸுங்க எல்லாருமே எல்லாருமே சப்போர்ட்டாக இருந்தாங்க. அப்புறம் உறவினர்களும், அவங்க அப்பா வந்து பத்து மாதத்துக்கு முன்னாடி இதாகிட்டாங்க, இறந்துட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த இழப்பு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உறவினர்களாக எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க.
எல்லாருமே சப்போர்ட்டாக இருந்தாங்க. இப்போ வந்து இதை விட மார்க் அதிகமாக எடுப்பான். அவங்க அப்பா இருந்திருந்தால் இன்னும் மார்க் எடுப்பான். அந்த இழப்பு அவனுக்கு ஒரு குறைபாடாக தான் இருந்திருக்கு. ரொம்ப பெருமையாக இருக்குது. அவன் எடுப்பான்னு நம்பிக்கையில் தான் இருந்தோம். ஏன்னா அந்தளவுக்கு கோச்சிங் கொடுத்தாங்க அந்த மாடல் ஸ்கூலில். எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. மா கோச்சிங்கும் அப்படி இருந்துச்சு. எப்படியும் அதில் வந்து ஃபஸ்ட்டு வர வாய்ப்பு இருக்குதுன்னு நான் நம்பினேன். அதே மாதிரி நடந்திருக்கு. நான் வந்து தினக்கூலி தான். எனக்கு வந்து இந்த அவனுக்கு செலவு பண்ணி படிக்கிறத வந்து மாடல் ஸ்கூல் ஏற்றுக்கிட்டாங்க. அவங்க எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. அதனால் என்னால் சமாளிக்க முடிஞ்சிச்சு. என்ன ஒரு வீடு தான் கொஞ்சம் வசதியாக இல்லை. அதுக்கும் அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த கவர்மெண்ட்டு வீடு போடுற மாதிரி அதை கொஞ்சம் இது பண்ணிட்டா ச சரியாயிடும். பையன் வந்து டாக்டருக்கு படிக்கணுங்கிறது அவங்க அப்பாவோட கனவு. அதை அவன் கண்டிப்பாக நிறைவேற்றி ஆகணும்னு அவனும் அதை குறிக்கோளாக இருந்து இப்போ நீட்டு எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணியிருக்கான். இப்போது ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.